அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு, மாந்தியை வைத்து எப்படி பலன் சொல்கிறது அப்படின்றது தான் இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். எனக்கு இந்த ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளையின் நிறுவனருமான சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு இவ்விடம் மிகுந்த நன்றியை தெரிவித்து கொண்டு இந்த பகுதியை வந்து தொடர்றேன். அதாவது மாந்தி, இந்த மாந்தியை பற்றி வந்து பல விஷயம் சொல்லுவாங்க. ஜாதகத்தில் வந்து மாந்தி அப்படின்றது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். மாந்தியை பற்றி வந்து நிறைய நம்முடைய ஆன்மீக புராண கதைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இருக்கும். சனியோட மைந்தன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மாந்தி அப்படின்னாலே வந்து அழிவை வந்து கூறுபவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாந்தி ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துலேயும் கண்டிப்பாக வந்து ஒரு கட்டத்தில் இருக்கும். அந்த கட்டத்தில் அது என்ன பாவமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஜாதகத்தில் வந்து பெரிய பாதிப்பு இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து வெறும் ஜாதக கட்டத்திலே வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஒவ்வொரு கட்டத்தில் எந்த கட்டத்தில் மாந்தி இருக்குதோ அது சார்ந்த வகையில் வந்து என்ன பாதிப்பு இருக்கும் அப்படின்றத வந்து இந்த பகுதியில் வந்து நான் சொல்கிறேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு யாருக்கெல்லாம் லக்கணத்தில் மாந்தி இருக்குதோ அந்த ஜாதகருக்கு வந்து மரணம் பற்றின எண்ணம் அப்படின்றது இருக்கும். மரணம் சார்ந்த பயம் இருக்கும் அந்த ஜாதகருக்கு. தற்கொலை எண்ணங்கள் வந்து அதிக அளவில் வந்து அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பிரசவ காலத்தில் வந்து அதிக அளவு கஷ்டம் ஏற்பட்டு இருக்கும். யாருக்கெல்லாம் லக்கணம் மாந்தி இருக்குதோ தாயாருக்கு வந்து அதிக பாதிப்பு, பிரசவ காலத்தில் வந்து அதிக பாதிப்பு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். லக்கணம் மாந்தி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கண் முன்னாடியே வந்து ஒரு மரணம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். இந்த லக்கணம் மாந்தி இருக்கிறவங்களுக்கு கண் முன்னாடியே வந்து ஒரு மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். லக்கணத்திலே மாந்தி இருந்து வக்கர கிரகம் எதனா வந்து பார்த்துச்சுன்னா பிரசவ டைமில் கால் தான் வந்து முதல்ல வந்து வெளியே வரும். குழந்தை பிறக்கும்போது கால் தான் வந்து வெளியே வரும். அதுக்கப்புறம் லக்கணத்தில் மாந்தி இருக்கிறது வந்து உடலில் வந்து ஒரு பின்னத்தை வந்து சொல்லும். கண் முன்னாடியே வந்து விபத்து ஏற்படும். தலை சார்ந்த வியாதிகள் எல்லாமே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஜாதகருக்கு வந்து கூட பிறந்தவங்க சொந்தத்தில் அது மாதிரி வந்து கொஞ்சம் வயதிலே வந்து யாருன்னா வந்து இறந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் லக்கணம் மாந்தி அப்படின்றது வந்து சாமி ஆடுதல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜாதகர் அவங்கள ச சொந்தத்தில் வந்து சாமி ஆடுறவங்க இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டத்தில் மாந்தி இருக்குது அப்படின்னா ரெண்டாம் பாவம் ரெண்டாம் கட்டம் அப்படின்றது வந்து நம்ம வருமானத்தை சொல்லுவோம், இன்கம்பு. வருமானம் சார்ந்த வகையில் வந்து ஜாதகருக்கு வந்து அதிக அளவில் பயம் இருக்கும், அதில் பாதிப்பு இருக்கும். ரெண்டாம் பாவம் சார்ந்த வகையில் வந்து உடல் உறுப்புகளில் வந்து பாதிப்பு இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டத்தில் மாந்தி இருக்கிறவங்க வந்து பெரியம்மாவுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நாலாவது கட்டம் அப்படின்றது வந்து தாயாரை சொல்லுவோம். நாலாவது வீட்டுக்கு பதினொன்றாவது வீடு அப்படின்றதால பெரியம்மாவுக்கு வந்து பாதிப்பு இருக்கும், பெரியம்மாவுக்கு ஒரு கண்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் மூன்றில் மாந்தி இருக்குதோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு பயம் இருக்கும். அதுக்கப்புறம் திக்கு யாரெல்லாம் திக்கி திக்கி பேசுகிறாங்களோ அவங்களுக்கு வந்து மூணில் மாந்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கும். அதுக்கப்புறம் சகோதர சகோதரருக்கு வந்து ஒரு கண்டத்தை குறிக்கும். இஎன்டி ப்ராப்ளம் வந்து ஜாதகருக்கு வந்து ஏற்படும். மூணில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இஎன்டி ப்ராப்ளம் அப்படின்றது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் நாலில் மாந்தி இருக்குதோ, நாலாவது கட்டத்தில் மாந்தி இருக்கிறவங்க வந்து அந்த ஃபேமிலியோட ப்ராப்பர்ட்டி, வசிப்பு இடம், அது சார்ந்த வகையில் வந்து ஜாதகருக்கு வந்து ஒரு பயம் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அம்மா வழியில் கூட பிறந்தவங்க வந்து ஒருத்தர் வந்து குறைந்த வயதிலே வந்து இறந்து இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தாயாருக்கு வந்து மரண பயம் ஏற்படும். இது போன்ற விஷயம் எல்லாமே வந்து நாலில் மாந்தி இருக்கிறவங்க. நாலில் மாந்தி இருந்து கூடவே வந்து நாலாவது கட்டத்திலே குருவும் இருந்தால் அந்த ஜாதகரோட வீட்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு சிறு குழந்தையை வந்து புதைச்சி இருப்பாங்க. இறந்த குழந்தைய வந்து புதுச புதைச்சி இருப்பாங்க. நாலில் மாந்தி இருக்கிற வந்து வீட்டு பக்கத்துலேயே வந்து சுடுகாடு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நாலில் மாந்தி இருக்கிறவங்களுடைய வீட்டில் வந்து நைட் டைமில் வந்து அடிக்கடி கொலுசு சத்தம் கேட்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிர மாந்தி யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்குதோ வீட்டில் வந்து மல்லிகைப்பூ வாசனை அடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது போன்ற விஷயம் எல்லாமே வந்து நாலில் மாந்தி. நாலில் மாந்தி இருக்கிறவங்க வந்து ஒரு என்ன விஷயம்னா தன்னுடைய அம்மாவோட சேர்ந்து வெளியே போகிறத வந்து தவிர்க்க வேண்டியது நல்லது. அவங்க வந்து தன்னுடைய தாயார் கூட சேர்ந்து வெளியே போகக்கூடாது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை அடுத்து ஐந்தில் மாந்தி இருக்கிறவங்க, ஐந்து அப்படின்ற ஐந்தாம் பாவம் ஐந்தாவது கட்டம் தன்னுடைய முதல் குழந்தைய வந்து சொல்லுவோம். அந்த முதல் குழந்தை சார்ந்த வகையில் வந்து பிரச்சனை இருக்கும், அதாவது குழந்தை பேர் சம்மந்தமான பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல் குழந்தை வந்து அபாசன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது குழந்தைக்கு வந்து நல்லதில்லை. அஞ்சாவது கட்டத்தில் மாந்தி இருக்கிறது வந்து குழந்தைக்கு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாவது கட்டத்திலே மாந்தி இருந்து அதோட குருவும் சேர்ந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து முதல் குழந்தை இறக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிக அளவில் இருக்குது. அதேமாரி முதல் குழந்தை பிறந்தால் தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்வதற்கான வாய்ப்பு தான் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆறாவது கட்டத்தில் மாந்தி. ஆறாவது கட்டம் அப்படின்றது வந்து நம்முடைய நோய், வழக்கு, மாத சம்பள வேலை இதெல்லாமே வந்து சொல்லுவோம். ஆறாவது கட்டத்துலலாம் யாருக்கெல்லாம் மாந்தி இருக்குதோ நோய் சார்ந்த வகையில் வந்து அந்த ஜாதகருக்கு வந்து பயம் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஹாஸ்பிட்டல்லலாம் நிறையா பேர் சும்மா சும்மா போய் செக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஆறில் மாந்தி இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம்.
ஒருத்தர் வந்து கடனுக்காக வந்து இறக்குறாரு, தற்கொலை பண்ணிக்கிறாரு, கடனுக்கு பயந்துன்னு தற்கொலையை பண்ணிக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவரோட ஜாதகத்தில் வந்து ஆறில் மாந்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் சார்ந்த வகையில் வந்து பிரச்சனை, தன்னுடைய வந்து எதிரி வந்து மரணம் அடைவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தன்னுடைய நீண்ட நாள் எதிரி வந்து மரணம் ஆயிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி கூட ஆறில் மாந்தி இருக்கிறவங்க வந்து வந்தடையும். அப்புறம் ஹோட்டல் பிஸ்னஸ் அப்படின்றது வந்து ஆறில் மாந்தி இருக்கிறவங்க வந்து சரிப்பட்டு வராது. அதேமாரி ஆறில் மாந்தி இருக்கிறவங்க வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணாங்க அப்படின்னா ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். எனவே வந்து ஆறில் மாந்தி இருக்கிறவங்க வந்து ஹோட்டல் தொழிலை வந்து செய்யாமல் இருக்கிறதே வந்து நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆறு அப்படின்றது வந்து நம்ம மருந்து பொருளை கூட சொல்லுவோம். எனவே வந்து ஆறில் மாந்தி இருக்கிறவங்க வந்து கடையில் மெடிக்கல் ஸ்டோர்லேயே அங்கேயே போய் மருந்து வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்து வாங்கணும். ஏன்னா வந்து காலாவதியான மருந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஆறில் மாந்தி இருக்கிறவங்க வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் ராகுவோட மாந்தி சேர்ந்துட்டு இருந்தாலோ இல்லை கேதுவோட மாந்தி சேர்ந்துட்டு இருந்தாலோ அந்த ஜாதகர் வந்து அடுத்தவருடைய மரணத்துக்கு வந்து காரணமாவாங்க. அதையும் வந்து பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் ஆறில் மாந்தி இருந்து இல்லை சந்திரனோட மாந்தி சேர்ந்துருந்தால் யாருன்னா வந்து உணவு கேட்டாங்கன்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு பிச்சைக்காரர் யாருன்னா வந்து உணவு கேட்டாங்கன்னா ஆறில் மாந்தி இருக்கிறவங்க வந்து கொடுக்க வேணாம். ஏன்னா வந்து சப்போஸ் நீங்கள் கொடுக்குற போது அதில் எதனா ஃபுட் பாய்சன் அது மாதிரி ஏற்பட்டு அந்த பிச்சைக்காரன் அதில் யாருன்னா அதை வாங்கி சாப்பிட்றவங்க வந்து இறக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். எனவே வந்து ஆறில் மாந்தி இல்லை சந்திரனோட மாந்தி இருக்கிறவங்க வந்து யாருன்னா உணவு கேட்டாங்கன்னா உணவு கொடுக்க வேணாம். அதுக்கு பதில் வந்து நீங்கள் பணமாக கொடுக்கறது வந்து நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் ஏழில் மாந்தி மிக முக்கியமான விஷயம். ஏழில் மாந்தி இருந்ததுன்னா கணவன் மனைவி கணவன் மனைவி உறவு வந்து சொல்லுவோம். வாழ்க்கையில் வந்து அதிக அளவில் பிரச்சனை இருக்கும். சண்டை சச்சரவு கணவன் மனைவிக்கிட்டே வந்து அதிக அளவில் ஏற்படும். ஆனால் டைவர்ஸ் எல்லாம் பண்ணிக்க மாட்டாங்க. சண்டை மட்டும் டெய்லியும் போட்டுன்னு இருக்கிறதுக்கான சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். மனைவி வழியில் வந்து குறைந்த வயதில் வந்து இறந்தவங்க யாருன்னா இருப்பாங்க. அதே பெண்ணுடைய ஜாதகத்தில் ஏழில் மாந்தி இருந்தால் கணவன் வழியில் வந்து குறைந்த வயதில் வந்து யாருன்னா இறந்தவங்க இருப்பாங்க. திருமணத்தின் போது, அதாவது திருமணத்தின் போதோ இல்லை திருமண நிகழ்ச்சி செய்கிற போதோ வந்து எதனா ஒரு பிணத்தை வந்து பார்க்கறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். திருமணத்தின் போது வந்து ஒரு விபத்து ஏற்படுறதுக்கான சூழ்நிலை எல்லாமே வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பவுமே வந்து லக்னத்துக்கும் ஏழாவது கட்டத்துக்குமே வந்து மாந்தி இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு கூடுதல் சிறப்பு ஜாதகத்தில். மற்ற எந்த கட்டத்தில் இருந்தாலும் கூட சரி, லக்னத்துலேயும் ஏழாவது கட்டத்துலேயும் வந்து மாந்தி இல்லாமல் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் எட்டில் மாந்தி, எட்டாம் பாவனா வந்து நம்ம மரணத்தை சொல்லுவோம். மரணம் சார்ந்த வகையில் வந்து ஜாதகருக்கு வந்து அதிக அளவில் வந்து பாதிப்பு இருக்கும், பயம் இருக்கும்.
திடீர் மரணம் ஏற்படுறதுனாலே வந்து அதுக்கு வந்து எட்டில் மாந்தி இருக்கிறதே வந்து ஒரு காரணமாகவும் இருக்கும். அவருடைய மரணம் வந்து இயற்கைக்கு மாறானதாக இருக்கும். எட்டில் மாந்தி இருக்கிறவங்களுடைய மரணம் இயற்கைக்கு மாறானதாக இருக்கும். எட்டாம் அதிபதி நீசமாகவோ இல்லை வக்கரமாகவோ அடைஞ்சிருந்தால் மரணம் வந்து விமர்சிக்கப்படும். ஊரே வந்து அந்த மரணத்தை பற்றி பேசும். அது மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். இறந்துட்ட பின்னாடியே வந்து பிணத்தை தோண்டி எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து எட்டில் மாந்தி இருக்கிறதா வந்து ஒரு காரணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒம்போதில் மாந்தி இருந்தால் என்ன பலன் அப்படின்னா தன்னுடைய பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில், தன்னுடைய முன்னோர்கள் சார்ந்த வகையில் வந்து எதனா ஒரு பிரச்சனைகள் இருக்கும், பித்ருக்கள் தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாவது கட்டம் அப்படின்றது வந்து தன்னுடைய தந்தையாரை சொல்லும். தந்தையாருக்கு வந்து ஒரு பாதிப்பு இருக்கிறத சொல்லும். தந்தையார் உடன் பிறந்தவங்க யாருன்னா வந்து குறைந்த வயதிலே வந்து இறக்கிறதுக்கான சூழ்நிலை எல்லாமே வந்து இந்த ஒம்போதில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் பத்தில் மாந்தி. பத்து அப்படின்னாலே வந்து தொழில் ஸ்தானம், ஒரு அந்தஸ்தான நிலையை சொல்லுவோம். இந்த பத்தில் மாந்தி இருக்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா வெற்றி அப்படின்றது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் வெற்றி அடைஞ்சாலுமே கூட அந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து கிளைமேக்ஸ் அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அவருக்கு வந்து தோல்வியிலே முடியும் அப்படின்னே கூட சொல்லலாம். பத்தாம் பாவம் பத்தாம் கட்டம் வந்து தொழில் செய்கிற இடம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் செய்கிற இடத்துல வந்து யாருக்குன்னா வந்து மரணம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். சனி மாந்தி சேர்க்கை இருக்கிறவங்க வந்து தன்னுடைய வேலை செய்கிற இடத்துல வந்து ஒருத்தர் வந்து மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது போன்ற சூழ்நிலை எல்லாமே வந்து பத்தாவது கட்டத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் பதினொன்றாவது கட்டத்தில் மாந்தி. பதினொன்று அப்படின்றது வந்து தன்னுடைய எதிர்பார்ப்புகள், ஆசை நிறைவேறுதல் இது எல்லாமே வந்து சொல்லுவோம். இதை எதிர்பார்ப்புகள், ஆசை நிறைவேறுதல் எல்லாமே வந்து ஒரு தடையை தான் ஏற்படுத்தும். அப்புறம் மூத்த சகோதரர் அப்படின்றது வந்து நம்ம பதினொன்றாவது கட்டத்தை சொல்லுவோம். இந்த பதினொன்றாவது கட்டத்தில் மாந்தி இருந்தால் மூத்த சகோதரருக்கு வந்து ஆகாது. அதோட ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு, நமக்கு நெருக்கமான நண்பர் ஒருத்தருக்கு வந்து ஆயுள் குறைபாடு இருக்கும். பதினொன்றில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு நெருக்கமான நண்பர்களுக்கு வந்து ஆயுள் குறைபாடு இல்லை நெருக்கமான நண்பர்கள் வந்து ஒருத்தர் இறப்பதற்கான சூழ்நிலை எல்லாமே வந்து ஏற்படும்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இறுதியாக பனிரெண்டில் மாந்தி. இந்த பன்னெண்டில் மாந்தி இருக்கிறது வந்து ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த பதினோ பன்னெண்டு கட்டத்தில் பன்னெண்டில் மாந்தி இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னே சொல்லலாம். மற்ற எல்லாத்தோட இதோட பாதிப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் பன்னெண்டில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு. இறந்தவர்கள் எல்லாமே வந்து கனவுல அடிக்கடி வந்துன்னே இருப்பாங்க பன்னெண்டில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு. அப்புறம் சாமி ஆடுறது, பேய் பிடிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் மாந்தி சேர்க்கை இல்லைனா சுக்கிரன் மாந்தி சேர்க்கை இருக்கிறவங்க வந்து பழைய வாகனத்தை ஓட்டுற போது பார்த்து ஓட்டுங்க. ஏன்னா வந்து வாகனத்தை ஓட்டுற போது மாந்தி சேர்க்கை இருக்கிறதால கண்டிப்பாக வந்து நீங்கள் யாருன்னா போய் சும்மா டச் பண்ணாலே போதும், அவங்க வந்து இறக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அப்படின்றது வந்து ஏற்படும். ஸ்பாட் அவுட்னே கூட சொல்லலாம். அதனால் வந்து வாகனம் சார்ந்த வகையில் வந்து பார்த்து தான் வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். செவ்வாய் மாந்தி இருக்கிறவங்களும் சுக்கிரன் மாந்தி இருக்கிறவங்களும். இதுதான் வந்து பன்னெண்டு கட்டத்தில் மாந்தி. எப்படியுமே வந்து எல்லாரோட ஜாதகத்தில் மாந்தி அப்படின்றது வந்து ஒரு கட்டத்தில் இருந்து தான் ஆகும். எல்லாருக்குமே வந்து ஒரு கட்டம் அப்படின்றது வந்து பாதிப்பு அப்படின்றது தான் ரியாலிட்டி. எனவே வந்து இதை வந்து நம்ம பிறப்பு ஜாதகத்துலேயும் வந்து பார்த்து நல்லா எஃபெக்டிவாக அவருக்கு செய்யும். இதே வந்து தொழில் முறையாக ஒருத்தர் வந்து ஜோதிடம் செய்கிறீங்க, ஜோதிட தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு கிளைண்ட் வந்து உங்கள் முன்னாடி உக்காடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்நேரத்துக்கு வந்து ஒரு பிறப்பு ஜாதகத்தை ஒன்று போடுங்க. அந்த பிறப்பு ஜாதகத்தில் வந்து மாந்தி எங்கே இருக்குதோ அது சார்ந்த வகையில் தான் வந்து அவங்க வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க. அது சார்ந்த வகையில் தான் வந்து அவங்களுக்கு அதிக பாதிப்பு இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இத்துடன் இந்த பகுதியை முடிச்சுக்கிறேன். எனக்கு வந்து மாந்தியை வைத்து துல்லியமாக பலன் சொல்கிறதுக்கு வந்து எனக்கு கடு கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனருமான சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு இவ்விடம் வந்து நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.